சுத்தி இருக்கு சிவனை. பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? வெளியே வரும் பாத்தீங்களா? அது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதோட அமைப்பே வந்து வேற லெவல்ல இருக்கு. கல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இது பாருங்க, கையை உள்ள போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா காவல்காரங்க இந்த இடத்துல நின்று பார்த்துருப்பாங்களா? கல்லுகள்லாம் எடுத்துட்டு போய் ஒரு பெரிய கோயிலுக்கு மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல கட்டப்பட்ட கோயிலுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல தான் வந்து கல் எடுத்துட்டு போயிருக்காங்க. 25 அடியில வந்து பாத்தீங்கன்னா செவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்கேயோ ஒரு கோட்டை வரைக்கும் இந்த ரூட் வழியா வந்து போனோம்னா நம்ம தஞ்சாவூருக்கு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர்ல வந்து போய் சேர்ந்துடலாம். மலை ஃபுல்லாவே கல்வெட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு தியேட்டர்ல அப்படியே படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரத்துல ஒரு படத்துல முன்னாடி ரிலீஸ் பண்ற மாதிரி அவ்வளோ கல்வெட்டுகள் இதுல செங்குகளால வந்து பாத்தீங்கன்னா செவர்கள் எழுப்பப்பட்டிருந்திருக்கு. செம்மையா இருக்குல்ல? இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா அவ்வளோ குதிரை. Hey guys, welcome back to Daniயோட video. எனக்கு எங்க வந்திருக்கீங்க கேட்டீங்கன்னா கடம்பூர் மலைக்கு தான் வந்திருக்கேன். இந்த மலை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நார்த்தாமலை புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. இந்த மலையோட ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வாஸ்ட்டுங்க. இந்த மலைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கும் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குன்றதான் இதை நான் சொல்லிக்க விரும்புறேன். இப்போ இங்க பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா சோழர்களாலும் பாண்டியர்களாலும் ரெண்டு, அதாவது பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மூவேந்தருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோவிலுக்கு தான் இங்கே நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறுகளை நம்மளால வந்து க்ளோஸ்அப்ல வந்து பார்க்க முடியும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல மலைகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு கோயிலில் செவுத்துல கல்வெட்டை பார்த்துருப்போம். நம்ம மலை ஃபுல்லாகவே ஒரு கல்வெட்டு இருக்கிற இடத்த நீங்கள் வந்து பார்க்க முடியாது. ஸோ என் கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தியாகு வந்திருக்கான். அவனோட ட்ரோன் வச்சிருக்கிறதோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா. ஸோ நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவான ஃபுட்டேஜும் நிறைய எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மலைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் தியாகும் எக்ஸ்ட்ரா தியாகமும் சேர்ந்து இதுக்குள்ளே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இவ்வளோ பெரிய மலை, இந்த மலையும் தாண்டி இதுக்குள்ளே நிறைய பிளேஸ் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த மலைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர்த்த வந்து கேள்வி கேட்டு நான் ஏன் வந்து இந்த கோயிலை வந்து தஞ்சாவூரோட வந்து ரிலேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் லேட்டராக சொல்கிறேன் இதை. ஸோ இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை செவுரு மாதிரி இருந்திருக்கு. இந்த கோட்டை செவுருகள்லாம் ஏன் எப்படி இடிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல. செம்ம பயங்கரமா ஜெயண்டிக்கா வந்து இந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ உள்ள போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கடவுளே ஓ, அதாவது அபிஷேக நீர் வெளியே வரும் பாத்தீங்களா, அது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதோட அமைப்பே வந்து வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, ஆக்சுவலா எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. ஸோ அப்ப உள்ள இந்த இடத்துல வந்து வெளியே எங்கேயோ சிவலிங்கம் இந்த இடத்துல இருந்திருக்கணும். இது வந்து உள்ள இங்க இருந்து இதுக்கு மேல இருந்த ஒரு கோவில்ல இருந்து வெளியே வந்த உளுந்த துண்டுகளா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க, அப்படியே பாலிஷா இருக்குங்க. ரொம்ப நேச்சுரலா இந்த கல்லை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இது பாருங்க, கையை உள்ள போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்காங்க. வடிவ பொம்மை ரொம்ப செம்ம பிரம்மாண்டமா இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இதை தாண்டி இதோட இதை தாண்டி இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அபிஷேக நீர் வெளியே போறது மாதிரி இருக்கும். அப்ப எவ்வளவு பெருசா இருந்திருக்கும் அந்த சிவலிங்கம், இமேஜின் பண்ணி பார்க்கவே முடியல. ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்டை மேல இருந்து இந்த இடத்துல வாட்ச் பண்ற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயில்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு அந்த கோயில் மேல மேடை எல்லாம். இந்த இடத்துல நின்று பார்த்தா இந்த இடம் ஃபுல்லாவே கவர் ஆகுதுங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜ் ஆட் பண்றேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது காவல்காரங்க இந்த இடத்துல நின்று பார்த்துருப்பாங்களா, இல்ல இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்திருக்கா அப்படின்னு தெரியல. செம்மையா இருக்கு. இந்த இடத்துல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நார்த்தாமலையை சுத்தி ஏகப்பட்ட இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல கட்டப்பட்ட கோயிலுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல தான் வந்து கல் எடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களால நம்ப முடியுமா? இந்த சுத்தி இந்த சைட்ல இருக்கிற இன்னைக்கு இதை மட்டும் இல்லாம நார்த்தாமலையில நிறைய கோவில்களா இருக்கு. மலைகளால வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடம் இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்கி, அதாவது இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்க இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு கட்டப்பட்ட கோவிலா தான் இந்த கோவில் இருந்திருக்கும். இந்த கோயிலோட பேர் வந்து கடம்பூர் மலை. இந்த மலையோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கடம்பூர் மலைன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு ஏற ஏற மூச்சு வாங்குது. ஸோ மலைக்கு மேலே ஏறி போய் பார்த்துட்டு இருக்க இந்த சுவர்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 அடியில வந்து பாத்தீங்கன்னா செவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்கேயோ ஒரு கோட்டை வரைக்கும் போயிருங்க. இதுல இருந்து இந்த சைடுல ஒரு கோட்டை மாதிரி போயிருக்கு, இதுல இருந்து இந்த சைடுல வந்து ஒரு பெரிய கோட்டை மாதிரி போயிருக்கு. ஆனா இந்த கோட்டைகள் எல்லாம் எப்படி இடிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு மாலிக் கபூர் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இந்த சைட்ல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சுல்தானர்கள் படையெடுப்புல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடம் வந்து டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. அதுல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இடம். இன்னைக்கு இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கோவில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அமைதியா இருக்குங்க. குருவிகளோட சத்தமும் காத்தோட சத்தமும் இந்த இடத்துல நம்மளை தவிர வேற யாருமே இல்லை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு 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 முக்கியமான ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படியே அமைதியா ஒரு மலை அப்படியே அழகா தூங்கிட்டு இருக்கு. இந்த கோயிலை ஃபுல்லா சுத்தி காமிக்கிற பக்கத்துல இங்க பாருங்க, ஒரு முக்கியமானது இந்த இடத்துல திட்டுக்கள் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல திட்டுக்கள் மாதிரி, அதாவது சாமி இங்க இடத்துல வச்சிருந்திருக்காங்க. இந்த இடத்துல அபிஷேக நீர் செம்ம பாலிஷா இருக்கு. இந்த இடத்துல அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அபிஷேக நீர் வந்து இது வழியா வெளியே போயிருக்கு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குழி மாதிரி வச்சு அந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்க அந்த குளத்துக்கு போற மாதிரி இருக்கு. இங்க வாங்க, இது பக்கத்துல போய் பார்க்கலாம். இந்த மலைகளை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்வெட்டா தான் இருக்கு. இந்த கல்லோட இந்த இருக்கிற கல் எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலா இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கு. இருந்துமே வந்து பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால எவ்வளவுதான் வந்து பார்க்க முடியும் பாருங்க. ஃபுல்லாவே இடம்லாம் பாத்தீங்கன்னா அரிச்சிருச்சு. இந்த இடம்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு எல்லாமே உடஞ்சிருச்சு. இந்த சைடுல எல்லாம் மேல இருக்கலாம் உடஞ்சு போயிருக்கு. சரி, இந்த கோவிலை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்கு. இந்த குளம் அபிஷேக நீரால நிரப்பப்பட்ட ஒரு குளம் தான் நீங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க.
இப்போ எப்படி சொல்கிறீங்க இங்கேருந்து தான் கல் எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறீங்க?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நார்த்தாமலைக்கு தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தாமலை சைட்லேருந்து தான் வந்து கல்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போனதுக்கு உண்டானது எதுல இருந்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா பெரிய பெரிய யானைகள், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மண் இதை மாதிரி வச்சு பெரிய ஒரு இதை வச்சு யானைகள் வச்சு தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த ரூட் வழியாக வந்து போனோன்னா நம்ம தஞ்சாவூருக்கு கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர்ல வந்து போய் சேர்ந்துடலாம். தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறதுக்கு கல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எங்கேயுமே கிடையாது. அதை தாண்டி இங்கே ஒரு மலை இருக்குன்னா அந்த இடத்துல இருந்து தான் வந்து யானைகளால் வந்து கட்டப்பட்டு ஃபுல்லாக இருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இவ்வளோ கல்லையும் இங்கேருந்து தான் எல்லாமே எடுத்துகிட்டு போனாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குண்ணா. ஆனால் இன்னொரு டவுட் இருக்குது எனக்கு.
கிட்டத்தட்ட
ஆக்சுவலாக வந்து கல் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. எது யானையில எடுத்துகிட்டு போனாங்க சரி, அதை உடச்சி எப்படி எடுத்துகிட்டு போனாங்க? ஏன்னா இப்போ காட்டியிருக்கீங்க பெரிய பெரிய பாறையாக இருக்குது, இதுலேருந்து எப்படி உடச்சி எடுத்துகிட்டு போனாங்க, எது மூலியமாக
இப்போ ஆக்சுவலாக நான் இங்கேருந்து வந்து ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜ், இப்போ ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜை நம்ம அனுப்பிச்சிட்டு அந்த இடத்துல ஒரு கல் எல்லாம் அங்கே இருக்குன்னு, அந்த கல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னோட ஒரு மலைகளாக வந்து இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு மலையோட இன்னொரு மலை கனெக்டாக தான் இருந்திருக்கு. அந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி போட்டு அதில் கட்டைகள்லாம் வச்சு அடித்து அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி பெருசாக விரிசல் ஆனதுக்கப்புறம் நல்லா பொழந்து அந்த மாதிரி யானைகள்ல அதுக்கப்புறம் அந்த வந்து கீழே விழுகிற கல் எல்லாத்தையுமே யானை மூலியமா வச்சு இங்கேருந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து எடுத்துட்டு போய் கட்டியிருக்காங்க. என்னோட யூகத்துல நான் சொல்றேன். அதை தாண்டி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுலாம் இருக்கு. பட் அதுக்கு சம்மந்தப்பட்ட கல்வெட்டு கிடையாது. என்னோட இது என்னன்னா கல்லுகளாக எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா இந்த கல்லெல்லாம் வந்து இப்போ இருக்கிற இவங்களால வெட்ட முடிஞ்சுன்னா டோட்டலாகவே டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வெட்டப்பட்டதுக்கு உண்டான நிறைய இடத்துல நம்மளால கண்டிப்பாக பார்க்க முடியும். இது கேட்கறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதான் உண்மை. இந்த இடத்துல தான் எடுத்துட்டு போயிருக்காங்கன்றதுக்கு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இல்லைனாலுமே தஞ்சாவூர் கோயில் பக்கத்துல இருக்கிற பல கோயில்கள் எல்லாத்துக்குமே கற்கள் இங்கேருந்து தான் எடுத்துட்டு போயிருக்காங்கன்றது அது வேணா கன்ஃபார்ம்.
சொல்கிறீங்க? ஷாக்கிங்காக இருக்குண்ணே.
அதுதான்டா ரியாலிட்டி. இங்க பாரு, இந்த குளம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மேலே இருக்கிற இந்த மலைகள்லேருந்து கடைசியா இந்த நீர்கள் ஃபுல்லாவே ரொம்ப பத்தாத இந்த இடத்துல என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் வத்தி பார்க்கவே முடியாது. எப்பயுமே இந்த இடத்துல தாமரை இலையோடய இந்த தண்ணி எப்பயுமே இங்க இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த மலைகள் தாண்டி அவ்வளவுமே ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ ஹீட்டு. தண்ணி எப்படி இருக்கு
தண்ணி நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்கு.
கீழே பார்த்தியா? இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல வடிவு மாதிரி வச்சிருக்காங்க பாரு.
அதாவது ஒரு எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லை, ஒரு சுத்தமான தண்ணீர்ன்றது.
சைட்ல இருந்து நந்தி ஸ்ட்ரைட்டா உள்ள சிவனை பார்த்த மாதிரி இருக்கு. ஆனா இந்த நந்தி வந்து உள்ள இருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நேரா அதாவது ஒரு சின்ன கேப்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள சிவனை வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த கோட்டைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல வந்து நிறைய ஆயுத ட்ரைனிங் பர்பஸ்க்காக இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க, போலீஸ் பிரிட்டிஷ் ஆர்மி போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தெல்லாம் நிறைய ட்ரைனிங்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி நான் இந்த சைடில் இருக்கவங்கள்ட்ட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த குளங்கள்லாம் இந்த இடத்துலலாம் வந்து உட்காந்து அவங்க இங்கே இருந்தனால தான் இந்த இடமும் நம்மளை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு முன்னாடியே இந்த இடத்துல இப்போ நம்ம அந்த பார்த்துட்டு இருக்க இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏரோ மார்க் மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உட்காந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ எனக்கு இந்த இடத்துல டக்குன்னு ஒன்று இமேஜினேஷன் பண்ணி பார்க்கறதுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த இடத்துல குலசேகர பாண்டியனும் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கோவிலை வணங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஏகப்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடில் அதாவது இந்த பாருங்க, இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்க இந்த இடத்துல அவ்வளோ கல்வெட்டுகளால் ஃபுல்லாகவே ரொம்பப்பட்டிருக்கு. இந்த மலைகள் ஃபுல்லாகவே எந்த இடத்துல போனாலுமே நம்மளால நிறைய இடத்துல கல்வெட்டுகளை பார்க்க முடியும். இங்கே பாருங்க, கல்வெட்டு எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு படிக்க தெரியாது, பட் இந்த இடத்துல ஃபுல்லாகவே ஒரே கல்வெட்டுகளாக இருக்கும். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வெட்டி இன்னைக்கு இந்த இடம் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த கல்வெட்டு அதாவது ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்ல, இதுலேருந்து ஆக்சுவலாக மேலே இருந்து கீழே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கு. அப்படியே படிக்க படிக்க இந்த தண்ணி மேலே வந்து வர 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 வந்து பார்த்தீங்கன்னா போக போக இது ஃபுல்லாகவே இங்கே வர இந்த மலை ஃபுல்லாகவே கல்வெட்டு இருக்கு. இது தஞ்சாவூர் இது ஃபுல்லாகவே கல்வெட்டாக இருக்கு. இந்த கல்வெட்டு எல்லாமே ஃபுல்லாகவே அழிஞ்சு போயிடுச்சு. இது ஃபுல்லாகவே அழிஞ்சு போயிடுச்சு. இது மீதி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இந்த இடத்தையும் அவங்க செதுக்கி இருக்காங்க. செதுக்கி இது பக்கத்துலையுமே எழுதியிருக்காங்க. இது சைடில் ஃபுல்லாகவே கல்வெட்டுகள் ஃபுல்லாக நிறையா இருக்குது. இந்த மலைகள் நிறையாவே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து இவ்வளோ டைம் எடுத்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே செதுக்கியிருக்காங்க. இந்த இடம் ஓரளவுக்கு தெரியக்கூடிய இடம் இங்கே இருக்கு. ஓரளவுக்கு நல்லாவே அப்படியே அச்சு அடித்த மாதிரி. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரளவுக்கு அச்சு அடித்த மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு பெரிய இது கேட்டிங்கன்னா, இவங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்றது பாருங்க. இது லைன்னு வச்சுக்கோங்க. இந்த லைன் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரு பேப்பரில் எழுதுனா கூட நம்ம வந்து இந்த சைடில் அந்த சைடில் வந்து போயிடும். ஆனால் இந்த ஒரு கல்லில் எழுதியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ஈவனாக எல்லாமே அந்த லைன் பை லைனாக வந்து கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப செம்மையாக பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக. இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த கோயில் சம்மந்தப்பட்டதுதான். இந்த கல்வெட்டில் எல்லாமே என்ன எழுதியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சுந்தர பாண்டியர்களும் ராஜேந்திர சோழன், ஸோ இவங்க இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணதா சொல்லிட்டு இது எழுதியிருக்கதா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்டு இந்த கோயில் பக்கத்து இந்த குளங்கள் பக்கத்து இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக எவாலுவேட் பண்ணியிருக்காங்க. இந்த தண்ணி இங்கே தான் நிற்கிது. இங்கே தண்ணி.
இந்த கோவில்ல இருக்கிற கல்வெட்டுகள் கோவிலுக்கு முன்னாடியே இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு 3 சைடு தாங்க செவுரு இருக்கு. இன்னொரு சைடு செவுரு வந்து பாத்தீங்கன்னா இந்த மலை தான். இந்த மலை இங்கேருந்து பார்க்கும்போது அப்படியே செங்குத்தா அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த கோவிலை குடைவரை கோயிலா மாத்துறதுக்கு முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இதை பார்த்துட்டு இருக்க இந்த இடம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியேட்டர்ல அப்படியே படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரத்துல ஒரு படத்துல முன்னாடி ரிலீஸ் பண்ற மாதிரி அவ்வளோ கல்வெட்டுகள் இதுல இருக்கு. ஸோ கைஸ், ஆக்சுவலா நான் மேலே ஏறி என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற முடியல ரொம்ப. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா காமிக்குது அப்படின்றத மட்டும் பாருங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்படியே செதுக்கி வச்சிருக்காங்க. இதை ஒரு குடைவரையா ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் இதுல கல்வெட்டு வரைஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாத்தீங்கன்னா ஒரு கதவு மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த கதவு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டுகள் நிறைய இருந்திருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு மலை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு போய் பார்க்க போகலாம். இந்த கோயிலை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துலையுமே ஒரு புற்றுகள் இருக்கு. இந்த புற்றை வந்து எல்லா இடத்துலையுமே நான் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா புற்றுகளால் நப்பி இறங்கிருவியா? இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புற்றுகள்லாம் இருக்குது. இந்த புட்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த கோவிலோட என்ட்ரி பாருங்க எப்படி இருக்குதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்குது. ஆனால் யாருமே இல்லைங்க அந்த இடத்துல. அதுதான் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இங்கே பாருங்க, கீழே நிற்கிற போகிற இடம் எல்லா இடத்துலையுமே அவ்வளோ கல்வெட்டுகள். இந்த இடத்துல பாருங்க, அட்லீஸ்ட் இதுனாச்சும் உடையாம கீழே கிடக்குது. இப்போ இது எவ்வளோ சின்னதாக இருக்குதோ, இது ஆக்சுவலாக உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னா, அந்த இடத்துல கிடக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே உடஞ்சி போய் கீழே கிடக்குது. இங்கே இருக்கிற செவறுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் அங்கே இருந்திருக்கு. இது பாருங்க, உடஞ்சிருக்கிற இந்த சைடில் இருக்கிறத பாருங்க, நிறையா உங்களால் வந்து பார்க்க முடியும். எச்சங்கள் கோவிலோட அந்த இடத்துல ஒரு பெரிய கோயில் இருந்திருக்கு, இல்லை செவறுகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நிறைய உங்களால் பார்க்க முடியும். கோவில் சம்மந்தப்பட்ட கல்லை தான் இது ஃபுல்லாகவே கோவிலோட சம்மந்தப்பட்ட கல்லுக்கு தான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாம் இந்த இடத்தோட இந்த கோவிலோட பவுண்டரி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்டர் மாதிரி போயிருக்கு பாருங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் பார்டர் மாதிரி போயிருக்கா. அதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே பார்டர் மாதிரி இருந்திருக்கு. இது ஃபுல்லாகவே கோயில்களால் இருந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த இடத்த நம்ம விட்டுட்டு போகிறதுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கல்லெல்லாம் ஃபுல்லாகவே உடஞ்சி கீழே சிந்தி கிடக்குது பாருங்கள். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காங்கிரீட் மாதிரி போட்டு பாதைகள் தெரியுதா? இந்த பாதைகள்லாம் வந்து இந்த கோவிலோட காம்பவுண்ட் செவுரு. நீங்கள் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இதுக்கு மேலே செங்குகளால் வந்து பார்த்தீங்கன்னா செவுறுகள் எழுப்பப்பட்டு இருந்திருக்கு. ஆனால் இதை பீரிங்கால ஃபுல்லாகவே இந்த இடத்துல பாருங்க, ரெண்டு மீன் சின்னம் இருக்க மாதிரி இருக்கு. இதோ இந்த இடத்துல ரெண்டு மீன் சின்னம் இருக்க மாதிரி இருக்கு. இது ஏன் இங்கே வந்திருக்கு அப்படின்னு தெரியல. இங்கேயும் இருக்கு, இதோ இந்த இடத்துல இருக்கு. இவ்வளோ பெரிய காம்பவுண்ட் சுவர் செங்கற்கல்லாலேயே அப்படியே வந்து ஏற்பட்டு இன்னைக்கு உடஞ்சி போய் கிடக்கு. ஸோ எதையுமே பார்த்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ அடுத்ததாக ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு நான் போக போகிறோம். பார்த்தீங்களா, இந்த காம்பவுண்டு கிட்டத்தட்ட அவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருந்துருக்காங்க. இதையுமே பீரிங் வச்சு நவுத்தி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மலிக்கப்பர் பீரியடில் இந்த இடத்த வந்து பீரிங் வச்சு நவுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ வைரங்கள் நகைகள், ஏன்னா ராஜாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புதையல் எல்லாமே கோயில்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவங்க நகைகள் எல்லாத்தையுமே வந்து புதைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால இந்த இடத்த ஃபுல்லாக தாக்கி இதுக்குள்ளே இருந்த நகை வைடூரியத்தை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துலயே வந்து காதலர்கள் தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மலையோட அழகை அப்படியே தூங்கிட்டு இருக்கு. அந்த உச்சியில இருந்து எல்லாமே செம்மையா இருந்திருக்கு.
பாருங்க, அந்த பார்டர்லேருந்து அதோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பார்டர் வரைக்கும் இந்த கோவிலோட எல்லைகள் இருந்து. இதுவே நாங்கள் கடைசியாக தான் நாங்கள் வரும்போது தான் வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வேல்கள் வந்து வச்சு இதுக்குள்ள ஒரு பாலம் மாதிரி போகுது. இது எனக்கு தெரிஞ்சு கருப்புசாமி கோவிலா இருக்குமோ, எல்லை காவல் தெய்வம் கோயிலா இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஓ, உள்ள வந்து ஒரு கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்குங்க. இதுக்குள்ள அங்க ஏய் அங்க பார்த்தா ஒரு ஸ்டெப்பு மாதிரி வச்சு உள்ள மேல கோயில் போயிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு இந்த இடத்துல பாருங்க,
ஆமாம் ப்ரோ,
செம்மையா இருக்குல்ல.
வேற மாதிரி இருக்கு. நம்ம ஏதோ சப்வேக்குள்ளே போன மாதிரி இருக்கு.
இந்த இதோட இந்த இதெல்லாம் உடஞ்சி, இதோட கையெல்லாம் வந்து பாரு, மண்ணெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சு கிடக்கு. அந்த இடத்துல சிலைகள்லாம் பிண்டமெல்லாம் உடஞ்சு புடைக்கப்பட்டிருக்கு. இந்த மரத்துக்குள்ள போனா ரொம்ப கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்கு. ஐயோ, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது குரங்குகளால வந்து இது எல்லாமே பாதிக்கப்படுது. இங்க பாருங்களேன், பெல் எங்க இருக்குன்னு பாருங்க.
வெள்ள அடிங்க,
வா, செம்மையா இருக்கு. ஏன் அங்கேயும் ஒரு 3 இது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துலயும் வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு அழகா படிக்கட்டு செதுக்கிருக்காங்க பாரு, செம்மையா இருக்கு சாமி. இது எல்லை காவல் தெய்வம் தான் இந்த இடத்துல வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஐயோ, இங்க பாரு எவ்வளோ தேன்கூட்டுகளால வந்து சூறப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக மலை தேன்கள் நிறையா இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது சேதமாய் கிடக்கு. ஆக்சுவலா இங்க சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாம்போட கீழே கிடக்கு பாருங்க. ஏய் பார்த்து,
மரம் உடஞ்சி விழுந்துருச்சுன்னா.
இது மரம் ஒடிஞ்சு கீழே விழுந்து இந்த இதுக்குள்ள பாரு எவ்வளோ பூராலாம் இருக்கு. இங்க பாருங்க, சிவந்துங்க. இங்க பாருங்க, ஒரு பாம்பு சுத்தி இருக்கு சிவனை. இங்க பாருங்க ப்ரோ, இதை நான் பார்த்ததே இல்லைங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி நானும் பார்த்ததே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். இதை நம்ம கரெக்டாக நிற்க வச்சிடலாம், அங்கிற மாதிரி வச்சிடலாம். ஆனால் இந்த இடத்துல யாருமே வராமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த இடத்துல இவ்வளோ கிடக்குது. இந்த சைடில் இதையும் தாண்டி இங்கே பாருங்களேன், இதையும் தாண்டி இந்த இடத்துல நிறைய. ஸோ இந்த இடத்த இதையும் தாண்டி ஏகப்பட்ட இது வந்து பார்த்திங்கன்னா கீழே நிறைய கிடக்குது. ஆனால் நம்மளால் அதுக்குள்ளே போக முடியல. ஸோ நம்ம முக்கியமாக கொஞ்சம் இருட்டாயிடுச்சுன்னா நம்மளால் நிறைய இடத்த பார்க்க முடியாது. ஸோ கிளம்பலாம் கைஸ். இந்த இடத்துல ஃபுல்லாகவே பயங்கரமாக ஆக்சுவலாக முள் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க, நவர முடியல. மரங்கள் ஃபுல்லாகவே காற்றுல இதெல்லாம் வந்து கஜா புயல வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
இங்க பாருங்க, இந்த இது இவ்வளோ தத்ரூபமாக ரொம்ப அப்படியே நேச்சுரலாக இருக்குங்க. இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ குதிரைகள் இது உள்ள கிடக்கு. ஐயோ செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த இடம் உண்மையிலேயே செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு சைடு திரும்பினாலுமே எல்லா சைடுமே வந்து ஷாக்கிங்க்கு பஞ்சமே இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா செம்மையாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மரம் ஏன் எப்படி இருக்கு? இந்த மரமும் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் இது ஃபுல்லாகவே ஒன்றா உடஞ்சி போச்சுங்க. ஆனால் இருந்தாலுமே ஒரு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நிற்கிது. இந்த சைட்லேருந்து உடஞ்சி போயுமே. ஓ, அடுத்த இடத்துக்கு போகலாம். பார்க்குற திசைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கல்வெட்டுகளாக இருக்குது. இந்த கோவிலில் மிகப்பெரிய ஒரு வரலாறு வந்து சுமந்து இந்த இடம் வந்து இருக்குது. ஆனால் இந்த இடத்த பார்க்கறதுக்கு யாருமே இல்லைங்க. நீங்கள் பார்த்து கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு வந்து நான் 3 மணி நேரம் ஆகுது. இந்த 3 மணி நேரத்தில் இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு யாருமே வரல. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறான ஒரு இடம், 4 பேர் போகிற இடத்துக்கு நம்ம இந்த இடத்துக்குலாம் வர ஆரம்பிச்சாதாங்க. நம்ம அரசாங்கத்தையோ இல்லை மற்றவங்களையோ இல்லை குறை சொல்லி அதிகாரிகளை குறை சொல்லி நம்மளுக்கு எதுவுமே ஆக போகிறது கிடையாது. நம்ம 4 டைம் இங்கே வந்து வர ஆரம்பிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, அந்த இடத்துக்கெல்லாம் டூரிஸ்ட் போகிறாங்க, அந்த இடத்துல ஏதாச்சும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணலாம். வெறும் ஒரு வரலாறு ஐயோ அப்படி அழிஞ்சு போச்சு ஏன்டா அப்படி பண்ணுறாங்கன்னு அவங்கள திட்டுறதை விட நம்ம பக்கத்தில் இருக்கிறது, நீங்கள் அவங்கவுங்க ஊர் பக்கத்தில் இருக்கிறது இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வரலாறு அழிஞ்சு போகாதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ யார் மனசையும் நான் புண்படுத்தியிருந்தேன்னா தவறாக எடுத்துக்காதீங்க. ஸோ இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதோ அந்த படிக்கட்டில் ராஜராஜன் சோழன் நின்றுருக்கலாம், ராஜேந்திர சோழன் நின்றுருக்கலாம், பாண்டியர்கள் மன்னர்கள் நின்றுருக்கலாம், பல்லவர்கள் மன்னர்கள் இருந்திருக்கலாம். யாரும் எவ்வளோ பெரிய பெரிய மன்னர்கள்லாம் நின்றுட்டு இருந்த இடம் இன்னைக்கு ஒரு அனாதையாக யாருமே இல்லாமல் இருந்திருக்கு. அதை போகாமல் பிரிட்டிஷ் காலகட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயுத குடோனா வந்து ஆயுத குடோன்கள் ஆயுத பயிற்சி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த இடம் தான். இந்த இடத்த போதுமான இடத்துல நம்ம நிறைய சுற்றி பார்த்தாச்சு. சுத்தமாக சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கல்வெட்டுகளால் நிரப்பப்பட்டிருக்க இந்த கோவில். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்க, புதுக்கோட்டை மாவட்டம் மலை கடம்பர் மலையில் தான் நம்ம வந்து கடம்பர் மலையில் தான் வந்து நின்றுருக்கோம். ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு இந்த நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு நிறைய பேர் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வரலாறை காப்பாற்றப்படும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை thank you so much for வாட்சிங். அண்ட் என் கூட சப்போர்ட் பண்ணி என் கூட வந்த ஸோ இந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்லாம் ரொம்ப அழகாக எனக்கு எடுத்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ட்ரோன் தான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks brother. So அழகாக வீடியோ எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஒரு வரலாறு பிளேஸை ஒரு ஆங்கிள்லேருந்து காமிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எனக்காக ரிஸ்க் எடுத்து இதை வந்து வரலாறு இவர் ஆக்சுவலாக வந்து வரலாறு ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம கூட வந்து இந்த பிளேஸை வந்து நம்மளுக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்லாம் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எப்படி இருந்துச்சு ப்ரோ?
நல்லா புதுசாக இருந்தது ப்ரோ, எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி இடம்லாம் பார்க்குறதுக்கு நான் இப்போ தான் வந்துட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ அடுத்த இடத்துக்கு போகலாமா?
கண்டிப்பாக போகலாம்.